Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஐம்பத்தி ஏழு தொகுதிகள் தான் மீதம் இருக்குது. அதுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் எல்லாமே இந்தியா கூட்டணிக்கு தான் சாதகமாக இருக்குது அப்படின்னு rahulgandhi அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார், நம்ம பார்த்தோம். ஒரு நம்பிக்கை தரும் செய்தி, இந்திய கூட்டணி ஆட்சி கட்டிலில் அமரப் போகிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. கடைசி நேரம் வரைக்கும் அந்த வாக்குச்சாவடி குறித்து எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே கருத்தை தான் இன்றைக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் மூன்று நாட்கள் தான் இருக்குது இந்திய கூட்டணியுடைய வெற்றி செய்தியை கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல. இந்த இறுதிக்கட்ட வாக்குப்பதிவையும் சரி, rahulgandhi மற்றும் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த காணொலியும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இரண்டு பேருமே வந்து அரசியல் கட்சியில் முக்கிய தலைவர்கள், அரசியல் கட்சி நடத்துகிறார்கள். ஒரு தேர்தல் வரும்பொழுது அவங்களுக்கு வந்து நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிற அந்த தார்மீக பிரச்சார யுக்தி வெளிப்படுத்தியிருக்காங்க. ஓரளவுக்கு அதில் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பத்து வருஷம் ஆயிடுச்சு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்து, மக்கள் எதிர்ப்பு இருக்குது, மக்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனையை நீட்சியாக ஆட்சி மாற்றம் வரும்னு அவங்க நம்புகிறாங்க. கூடவே வந்து ஒரு பலமான ஒரு கூட்டணியை வந்து இந்திய கூட்டணி அமைச்சிருக்கிறது. இந்த ரெண்டு காரணங்கள், முக்கிய காரணங்களால் அவங்க நினைக்கிறாங்க, காங்கிரஸ் தலைவர் rahulgandhi ஆகட்டும் இல்லை திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களாகட்டும் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்ற அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அது அவர்களோட நம்பிக்கையாக நான் பார்க்குறேன். என்னை பொறுத்தவரையிலும் ஒரு பத்திரிகையாளராக என் பார்வை கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் கட்சி வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து விடுவோம், நாங்கள் வந்து நாங்கள் தான் அடுத்து அப்படின்ற மாதிரி அந்த ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விக்கெட்லேருந்து இன்னும் பேசவில்லை, இன்னும் அந்த முடிவுக்கு வரல. rahulgandhi அவர்கள் அவர் ஒண்டி பேசுகிறாரு. நேற்று கூட ஐயா திரு முன்னாள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் சிதம்பரம் அவர்கள் பேட்டியெல்லாம் கொடுக்கும்பொழுது அது வந்து ஒரு ஒரு இன்னும் ஸ்ட்ராங்காக இல்லை, நாங்கள் வந்து முந்நூறு சீட்டு நானூறு சீட்டு நாங்கள் ஜெயிப்போம், காங்கிரஸ் கட்சி வந்து தன்னிச்சையாக ஆட்சியை கைப்பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அந்த நம்பிக்கை வந்து இன்னும் அவங்களுக்கு குறையுது. இது முதல் பார்வை. இரண்டாவது பார்வை பத்திரிகையாளர்னா என்ன என்ன கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கிறதை விட இந்திய கூட்டணி கட்சி ஆட்சி அமைப்பது என்பது ரொம்ப ஒரு சுலபமான ஒரு விஷயம்.
rahulgandhi அதானே சொல்கிறாரு.
இல்லை, rahulgandhi அதை தான் சொல்கிறாரு. பட் rahulgandhi வந்து அந்த ஒரு தோரணை, அந்த ஒரு பிம்பம் வந்து இன்னும் பத்தலை. இன்னும் ஒரு மூணு நாளில் இருக்கும்பொழுது நம்ம இப்படி சொல்கிறோம் அப்படின்றது கிடையாது. இது ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நாட்டு மக்களுக்கு எந்தவித பயனுமே தராமல், பெரிய அளவில் அவங்களுக்கு வந்து ஒரு சொன்ன உத்தரவாதங்களை செய்யாமல், அவங்களோட ஆண்டு வருமானம் இரட்டிப்பு மடிப்பு ஆக்காமல், அவங்களுக்கு வரிச்சுமைகளை ஒண்டி அதிகமாக கொடுத்துட்டு, அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மிடில் கிளாஸ், இந்த மிடில் கிளாஸ் தான் வந்து பாரதிய ஜனதா கட்சி தலையில் தூக்கி கொண்டாடி வாக்கு செலுத்தினாங்க. இந்த மிடில் கிளாஸ் வயிற்றுல தான் பாரதிய ஜனதா கட்சி அதிகமாக அடிச்சிருக்கு. இந்த மிடில் கிளாஸ் தான் பார்த்தீங்கன்னா வந்து வரி அதிகமாக கட்டுறது. இந்த மிடில் கிளாஸ்க்கு தான் பார்த்தீங்கன்னா சலுகைகள் ரொம்ப கம்மியாக. இப்போ நீங்கள் பிலோ பாவர்ட்டி லைன் இருக்கீங்க, நீங்கள் ஏழையாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வருமானம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில சலுகைகள் கிடைக்கும். இல்லை உயர் சாதியில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி உங்கள் சமுதாயம் முன்னேறி இருக்கும், படிப்பறிவு இருக்கும், பணக்காரர்கள் இருந்திருப்பாங்க, அதனால் உங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. இந்த ரெண்டும் கெட்டானா இருந்து ஒவ்வொரு நாளும் உழைச்சி வேர்வையை சிந்தி இந்த குடும்பத்தை காப்பாற்றணும், வட்டி கட்டணும், வரியை கட்டணும் இப்படின்ற அந்த பாதையில் வந்து அல்லாள்ன்றது பார்த்திங்கன்னா இந்த மிடில் கிளாஸ் வர்க்கம். அப்போ இந்த நடுநிலையாக அந்த இந்த மிடில் கிளாஸோட பிரச்சனை என்னன்னா, modi அவர்கள் வந்து ஒரு ஒரு வளமான ஒரு பாரதத்தை தருவார், வேலை வாய்ப்புகள் தருவார், வளர்ச்சி தருவார் அப்படின்னு நம்பி தான். அதேமாதிரி அவங்க வந்து பெ பெரும்பான்மையினர் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை இருக்கணும், ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழல் இருக்கணும், மதவாத பிரச்சனை இருக்கணும்லாம் அவங்க விரும்ப மாட்டாங்க. பெரும்பான்மையினர் இந்துக்கள் பார்த்திங்கன்னா அவர்கள் இந்துத்துவா எது, இந்து மதம் எது அப்படின்ற அந்த பிரிவினை தெரியும். இப்போ இஸ்லாத்தில் கூட எடுத்துக்கோங்க, ஒரு சிலர் வந்து அந்த தீவிரவாத செயலில் ஈடுபடுறாங்க. ஆனால் தொண்ணூத்தொம்பது விழுக்காடுல இருக்கிறவங்களுக்கு, இஸ்லாத்தை நேசிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் இது வந்து அன்பை நேசிக்கிற ஒரு மதம், இது வந்து அமைதியை நேசிக்கிற ஒரு மதம்னு. எல்லா மதத்துலேயும் இந்த ஒரு ஒரு அரை விழுக்காடோ இல்லை ஒரு விழுக்காடோ இந்த ஒழுங்கினங்கள் இருக்கும். அந்த மாதிரி இந்து மதத்துலேயும் அந்த ஒழுங்கினங்கள் இருக்குது, இஸ்லாத்துலேயும் அந்த ஒழுங்கினங்கள் இருக்கும், கிறித்துவத்துலேயும் அந்த ஒழுங்கினங்கள் இருக்கும். இந்த ஒழுங்கினங்கள் தான் இந்த மதத்தை பற்றி பேசி மக்களை வந்து பிளவுபடுத்துறது. அப்போ இந்த பிளவுபடுத்துகிற சூழ்நிலை இருந்தும் கூட காங்கிரஸ் கணிசமான வாக்குகள் பெற்று வந்துடும் அப்படின்ற அந்த எழுச்சியான ஒரு பேசுபொருள், அந்த எழுச்சியான ஒரு ஒரு பரபரப்பு, அந்த சிந்தனை வந்து இன்னும் நாட்டு மக்களுக்கு வரல. நான் என்ன பார்க்குறேன்னா, பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு பிரச்சனையை பண்ணிவிட்டு திரும்பி முந்நூறு வரும் இரநூத்தம்பது வரும்னு அவங்களால பேச முடியுதுன்னா, மக்களுக்கு மக்கள் பிரச்சனையை நீங்கள் பேசுனீங்க, மக்களோட வலி உங்களுக்கு புரியுது, வேதனைகள் புரியுது, இந்த மாதிரி நீங்கள் பிரச்சாரம்னா நீங்களும் வந்து ஒரு முந்நூறு சீட்டு நானூறு சீட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு யுக்திகளை அமைத்திருக்கணும். அந்த யுக்திகள் காங்கிரஸ் கட்சி அமைச்சிருக்கானா இல்லை. இந்திய கூட்டணியில் அது வாய்ப்பு இருக்குன்னா இருக்குது. இது ஏன் நம்ம இப்போ திரும்ப திரும்ப இதை சொல்கிறோன்னா, இந்த சாத்தியக்கூறுகளை இப்போ பார்ப்போம். பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது சீட்டு வாங்கினா தான் அந்த உயிரோட்டமே இருக்கும். காரணம், அவர்களோட கூட்டணி கட்சிகள் சேர்ந்தால் ஒரு முப்பது சீட்டு கிடைக்கலாம் அவங்களுக்கு. அதில் அதிகமான வாக்குகள் பார்த்திங்கன்னா சந்திரபாபு நாயுடு கிட்டேருந்து வரணும், ஆந்திர பிரதேஷ்லேருந்து. மற்றபடி தெலுங்கானாலேருந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போன முறை வந்த அளவுக்கு கூட கிடைக்காது. போன முறை ஆறு சீட்டு ஏதோ ஜெயிச்சாங்க, இந்த அளவுக்கு அதில் பாதி தான் வருன்ற மாதிரி தரவுகள் வருது. அப்போ ஆந்திரா தெலுங்கானா தான் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தென்னிந்தியாவிலேருந்து வாக்குகள் வரணும், அதில் ஓரளவுக்கு வரும். கர்நாடகாவில் ஓரளவுக்கு வந்தால் கூட அவங்களுக்கு தென்னிந்தியாவில் அடி. அதே மாதிரி மற்ற வட இந்தியா நமக்கு வந்து பீகார், வெஸ்ட் பெங்கால் அதெல்லாம் நம்ம முன்கூட்டியே பேசிட்டோம். அப்போ பார்க்கும்போது என்ன பிரச்சனைனா, காங்கிரஸ்க்கு வந்து அந்த ஐம்பதுல இருந்து நூற்றி இருபது போகிறதுன்றது சுலபம், இல்லை தொண்ணூறு போகிறதுன்றது ஒரு சுலபமான ஒரு செயல். ஆனால் க பாஜகவுக்கு அந்த இரநூத்தி ஐம்பது வாங்குறதே இன்றைக்கி கடினம், இரநூத்தி இருபது வாங்குறதே கடினம். ஏன் அதை அப்படி சொல்கிறேன்னா, அவங்க கூட இருந்தவங்களாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. காங்கிரஸ்க்கு ஒரு நூற்றி இருபது வந்துடுது, இல்லை ஒரு நூறு சீட்டு வந்துடுதுன்னா திமுகலேருந்து ஒரு இருபத்தஞ்சி வரும் தமிழக கூட்டணியிலேருந்து. அதே மாதிரி உங்களுக்கு ஆர்ஜேடி அவங்க கொஞ்சம் சீட்டை கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சரத்பவார் கட்சியிலேருந்து கொஞ்சம் சீட்டு வரும். உத்தரப்பிரதேசில் இருந்து பார்த்திங்கன்னா சமாஜ்வாடி கட்சியிலேருந்து கொஞ்சம் சீட்டு வரும். மகாராஷ்டிரத்தில் உத்தவ் தாக்கரே தலைமையிலேருந்து கொஞ்சம் சீட்டு வரும். அம்மையார் வெஸ்ட் பெங்கால் அவங்கள வந்து மம்தா பானர்ஜி சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. arvindkejriwal இந்திய கூட்டணியில் இருக்கிறேன், நான் இங்கே தான் இருக்க போகிறேன், ஆட்சி மாற்றம் உறுதின்ற அளவுக்கு பிரச்சாரம் பண்ணுறாரு. அவரும் கொஞ்சம் சீட்டு எடுத்துகிட்டு வந்து சேர்ப்பார். அப்போது பல்வேறு பஞ்சாபில் மண் மண் பார்த்தீங்கன்னா அவரோட தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி இருக்குது, ஆம் ஆத்மி அவங்களும் ஒரு வாக்குகள் வரும். அப்போ பல்வேறு கட்சிகள் காங்கிரஸ் கட்சிக்கு இந்திய கூட்டணிக்கு வாக்குகளை வந்து கூட்டணி அளவில் வந்து சேர்த்துக்கொண்டே இருப்பாங்க. இவங்க நூறு எடுக்கிறதும் ஒன்று தான், பாரதிய ஜனதா கட்சி இரநூறு எடுக்கிறதும் ஒன்று தான். பாரதிய ஜனதா கட்சி இரநூறு எடுத்துட்டு தெலுங்கு தேசம் கொஞ்சம் ஓட்டு கொடுக்குது, ஏக்நாத் ஷிண்டே கொஞ்சம் ஓட்டு கொடுக்குறாரு, அந்த மாதிரி அப்புறம் உங்களுக்கு நிதிஷ்குமார் கொஞ்சம் ஓட்டு கொடுத்தாலும் அது வந்து பெரிய அளவில் வாக்குகள் வராது. ஒரிசா கதை என்னன்னு தெரியல. நவீன் பட்நாயக் இப்போ இந்த பிரச்சனைக்கு பிறகு இங்கே போவாரா அங்கே போவாரா தெரியல. ஜெகனை பொறுத்தவரையிலும் சந்திரபாபு நாயுடு அங்கே போயிட்டார். அப்போது ஒன்று bjp சப்போர்ட் பண்ணக்கூடாது, இல்லைனா வெளியில் இருக்கணும், இல்லைனா காங்கிரஸ்க்கு வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்கணும். அந்த ஒரு நிலை தான் அவருக்கு ஓப்பனாக இருக்கும். இல்லை பரவாயில்ல நானும் modi யை எடுத்துக்கிறேன் அப்படின்னு போனாலும் போகலாம். அப்போ அவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியில இருந்து வந்து கொடுக்கக்கூடிய அந்த தன்மை, ஒரு வாதத்துக்கு இரநூறு சீட்டு பாஜக தன்னிச்சையாக வந்துடுறாங்க, பெரிய கட்சியாக வந்துடுறாங்க. மிச்சம் எழுபத்தி மூணு சீட்டு அவங்களுக்கு தேவை, இல்லை எழுபத்தஞ்சு சீட்டு வேணும் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கணும்னா. அந்த எழுபத்தஞ்சு சீட்டுக்கு கணக்கு இருக்கான்னா இல்லை. ஆனால் திமுக கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட்டணி இந்திய கூட்டணி எடுத்தீங்கன்னா காங்கிரஸ் ஒரு நூற்றி இருபது நூறு வந்துருச்சுனாலுமே உங்கள் கூட்டணி கட்சியிலேருந்து ஆளுக்கு ஒரு இருபது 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 சீட்டு கொடுத்தாலுமே ஒரு ஏழு எட்டு கட்சி இருக்குது கூட்டணியில். ஏழு எட்டு கட்சி கட்சி வந்து ஆளுக்கு ஒரு பதினஞ்சு சீட்லேருந்து இருபது சீட்டு கொடுத்தாங்கனாலுமே அவங்க வந்து சுலபமாக அந்த இரநூத்தி ஐம்பதை தாண்டி விடுவார்கள். இரநூத்தி ஐம்பதை தாண்டிட்டு விட்டதுக்கப்புறம் என்ன ஆகிடும்னா இந்த சுயேட்சை, அப்புறம் சிறிய கட்சிகள், உதிரி கட்சிகள் எதிர்த்து, அதாவது பாரதிய ஜனதா கட்சியில் சீட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க, எதிர்த்து நிற்பாங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்க, அவங்க வரலாம். காங்கிரஸ் கட்சியில் சீட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க, எதிர்த்து நிற்பாங்க காங்கிரஸ் வேட்பாளரை, அவங்க ஜெயிக்கலாம். அந்த மாதிரி இந்த சுயேட்சைகள் இதெல்லாம் வந்து சேர்றதுக்கு இந்த சிறிய சிறிய கட்சிகள் இருக்கும், ஒரு சீட்டு வச்சிருக்கோம், ரெண்டு சீட்டு வச்சிருக்கோம், அவங்கெல்லாம் வந்து சேர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்போது இரநூறு சீட்டு வாங்கக்கூடிய சக்தி வந்து பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. ஆனால் ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு சுலபமான ஒரு வழிவகை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இருக்குது. காங்கிரஸ்க்கு வந்து கடந்த காலத்தில் நானூறு சீட்டு வச்சுருந்தாங்க, இரநூறு சீட்டு வச்சுருந்தாங்க, அதெல்லாம் கடந்த காலம். வர நிகழ்காலத்தில் அவங்க நூறு சீட்டு நூற்றி இருபது சீட்டு பிடிச்சாமே போதும், அவங்களுக்கு சுலபமான ஒரு யுக்தி இருக்குது. எல்லாரும் வாங்க சேர்ந்து ஒரு ஆட்சி அமைப்போம் அப்படின்ற அந்த நிலையில் காங்கிரஸ் இருக்குது. உங்ககிட்ட வந்தால் எங்கள் கட்சியே போயிடும், கபலீகரமாயிடும், விட்டா போதும் அப்படின்னு போன நிலைமையில தான் அகாலிதள் இருக்கிறாங்க, அதிமுக இருக்கிறாங்க, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு உத்தவ் தாக்கரே இருக்கிறாரு, சிவசேனா இருக்கிறாரு. அப்போ அங்கே பிரச்சனை இருக்குது.
பாஜக ஒரு இருநூறு தொகுதி எடுத்துருன்னு சொல்கிறீங்க. அந்த இழுபறியான ஐம்பத்தி ஏழு தொகுதிகள் தான் இந்த கடைசி கட்ட வாக்குப்பதிவுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஐம்பத்தி ஏழு தொகுதிகள் ரொம்ப முக்கியமானதுன்னு modi தியானத்தை நோக்கி கடந்த முறை இதே போன்று தான் கடைசி கட்ட தேர்தலில் தியானத்தில் போனார், அது பலன் கொடுத்துன்னு சொன்னாங்க. இந்த முறை அவர் தியானத்தை இன்றைக்கு முடிக்கிறாரு. இந்த தியானம் அவருக்கு இறுதிக்கட்ட தேர்தலில் பலன் கொடுக்குமா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஏழு கட்ட தேர்தல் நம்ம பிரித்து பார்ப்போம். மொதல் கட்டம், ரெண்டாவது கட்டம். நான் இப்போ சொல்கிறது வேணா என்ன எழுதி வச்சுக்கோங்க. இது கிட்டத்தட்ட இது மாதிரி தான் போக போகுது. மொதல் கட்டம், ரெண்டாவது கட்டம் இந்திய கூட்டணிக்கு சாதகமான பார்வை. ஏன்னா தமிழகம், கேரளா, கர்நாடகா, அப்புறம் வந்து உங்களுக்கு தெலுங்கானா, இதெல்லாம் தான் வந்து மொதல் கட்டத்துலேயும் ரெண்டாவது கட்டத்துலேயும் போலிங் போச்சு நிறைய இடங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபேஸ் வந்து இந்திய கூட்டணிக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி மூன்றாவது கட்டம், நான்காவது கட்டம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமான ஒரு நிலைப்பாடில் இருக்கும். இந்த அஞ்சிலிருந்து திருப்பி மறுபடியும் பிரச்சனை. அஞ்சில் அஞ்சுக்கு அஞ்சாவது தேர்தல் வரும்போது தான் கெஜ்ரிவால் வெளியில் வராங்க. மத்திய மத்தியத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநிலங்கள் எல்லாம் பிரச்சாரம் வந்து தீவிரமாகுது. காங்கிரஸ் வந்து அந்த பிரச்சார யுக்தியை வந்து இன்னும் வேகப்படுத்துகிறது. அப்போ தான் வந்து பிரியங்கா காந்தியும் வந்து பீக்கு போகுது அவங்களோட பிரச்சாரம். அப்போ வந்து பிரியங்கா காந்தி பீக்கு போகுது, தேஜஸ்விக்கு வந்து கூட்டம் அதிகமாக வருது, அகிலேஷ் யாதவும் வந்து கூட்டம் எதிர்பார்த்ததை விட கூட வருதுன்ற மாதிரி பேசுபொருளானது ஐந்தாவது கட்டம். அந்த நான்கு ஐந்து, அதாவது மூன்று நான்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருந்தது போல தான் பேசு பேசுபொருள். அதுதான் செவி வழி செய்திகள் நமக்கு பத்திரிகையாளர்கிட்ட இருந்து வர்றது. இப்போ ஐந்தாவது கட்டம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து திருப்பி இந்திய கூட்டணிக்கு சாதகமான ஒரு பிரச்சார யுக்தி வந்தது. குறிப்பாக இந்த ஏழாவது கட்டம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு, இந்த ஐம்பத்தி ஏழுல இருபத்தஞ்சு சீட்டு வந்து இப்போ வந்து இந்திய கூட்டணி கிட்ட இருக்குது, அதாவது இந்திய கூட்டணி கிட்ட இருக்குது. மிச்சம் இருபத்தஞ்சு bjp கிட்ட இருக்குது, மிச்சம் ஏழு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் அங்கேயும் கலந்த மாதிரி இருக்குது. அப்போ இதுலேயுமே இந்த ஏழாவது கட்டத்திலே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாரதிய ஜனதா கட்சி நன்காக பிரச்சாரம் பண்ண அந்த காரணத்திலேயே பார்த்தீங்கன்னா அப்போவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் bjp க்கு வந்து ஐம்பது விழுக்காடுக்கு மேலே கிடைக்கல இந்த ஏழாவது கட்டத்தில். அப்படி இருக்கும்போது இந்த ஐம்பத்தேழு சீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த பழைய இருபத்தஞ்சோ இல்லை ஒரு ஒரு இருபது பிடிக்கிறதே கஷ்டம். அன்னைக்கு வந்து ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் இந்த மாதிரி ஒரு நெருக்கமான ஒரு கூட்டணி கிடையாது. அன்னைக்கு வந்து சிவசேனாக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இந்த மாதிரி ஒரு நெருக்கமான ஒரு கூட்டணி கிடையாது. இன்னைக்கு நெருக்கமான கூட்டணி அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த கடைசி கட்ட தேர்தல்லையுமே பார்த்தீங்கன்னா அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவில் பார்ப்பாங்க, எல்லா இடத்துலையுமே வந்து கூட்டணி வந்து நல்லா இருக்குது, கூட்டணி கணக்கு வேலை செய்யும். இன்னொன்று, எதிர்பார்த்த அளவுக்கு கணிசமான மக்கள் வந்து ஓட்டு போட வரல. ஓட்டு அதிகமாக போட்டால் bjp க்கு கடந்த காலத்தில் ஸ்விங் இருந்ததை நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தோம், ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தோம். இப்போது வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, தேர்தல் ஆணையம் எவ்வளோ மோசமாக எவ்வளோ மட்டமாக மலிவாக நடந்துக்குதுன்னா கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்தில் பதினான்கு பேர் தேர்தல் ஆணைய வேலையில் இருந்தவங்க இறந்து போயிருக்கிறாங்க வெயிலோட தாக்கத்தினால, ஹீட் ஸ்ட்ரோக் வந்து. அப்போது இந்த மாநிலங்களெல்லாம் குறிப்பாக அந்த வட இந்தியாவில் ஒரு ஒரு வெயில் தாக்கத்தினால அவங்களுக்கு வருதுன்னா அவங்களுக்கு அந்த பக்கத்தில் ஓஆர்எஸ் கொடுக்குறதோ இல்லை ஒரு ஒரு டக்குன்னு பக்கத்தில் கிளினிக்கு போய் கொண்டு போய் பார்க்குறதோ, வந்தது ஹார்ட் அட்டாக் கிடையாது, ஹீட் ஸ்ட்ரோக்கு தான். ஹீட் ஸ்ட்ரோக்கில் வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு ஒரு மணி நேரத்தில் அவங்கள ஒரு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் அவங்களுக்கு ட்ரிப்ஸ் ஏற்றி கொஞ்சம் அந்த வை வைத்தியம்லாம் பார்த்து எந்த எந்த பாடி எந்த பார்ட்ஸ் அடி வாங்கியிருக்குன்னு பார்த்து அதுக்கு ஒன்று நீங்கள் ஒரு ஒரு முக்கிய தீவிர சிகிச்சை கொடுத்தீங்கன்னா அவங்க காப்பாற்றப்படலாம், சுலபமாக காப்பாற்றப்படலாம். அந்த வசதி கூட இல்லாமல் தான் இன்றைக்கி உங்களுக்கு வாக்கு செலுத்தின உத்தரப்பிரதேசம், பீகாரெல்லாம் இருக்குது. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது மக்கள் வெயில் தாக்கத்தில் ஓட்டு போட வரல அப்படின்னும் போது என்ன ஆகுனா கட்சிகளோட வாக்குகள் இருக்குல்ல அது கணிசமாக போகும். அப்போ என்ன ஆகிடும்னா இது க்ளோஸ் ஃபைட் ஆகிடும். நம்ம சொன்ன மாதிரி அந்த க்ளோஸ் கால் ஆகிடும். க்ளோஸ் கால் ஆகும்போது இந்திய கூட்டணியில் அதிக கட்சிகள் இருக்குது. அந்த கட்சியில் வந்து அவங்களுக்கு வந்து bjp வர்சஸ் இந்திய கூட்டணின்னு வரும்போது இந்திய கூட்டணி மேல்நிலையில் இருக்குது.
modi யுடைய தியானம் பலன் கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
modi யோட தியானம் வந்து அவருக்கு மன அமைதியை கொடுக்கும். அவருக்கு எதனா பதட்டம் இருந்தால் அதை போக்கும். புரியுதுங்களா? அது ஒரு பேசு பொருளாக இருக்குது, சர்ச்சையாக இருக்குது. அது வந்து வாக்காளர்களுக்கு வந்து நான் ஒரு இந்து பாருங்கள், பட்டையை போட்டிருக்கேன், கையில் ருத்ராட்சம் வச்சுருக்கேன், காவி போட்டிருக்கேன் அப்படின்றது புதுசாக சொல்லலையே. அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினப்போ அதுதான் சொன்னாங்க, எல்லாத்துக்கும் அதை தான் சொல்கிறாங்க. அவர்கிட்ட இது எதிர்பார்த்தது தான். ஒரு மக்களை வந்து நீங்கள் ஓரளவுக்கு வந்து நீங்கள் புதுசாக இருக்கும்போது ஒன்று சொல்லலாம். இது மூன்றாவது முறை இது பிரச்சாரத்துக்கு இவர் அதை பயன்படுத்துகிறார். இவர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து சிவாஜி அந்த இதில் போயிட்டு நம்ம தியானம் பண்ணோம், நமக்கு வந்து வாக்குகள் அதிகமாக கிடச்சிது, நூறு ப்ளஸுக்கு மேலே போச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கேதார்நாத் நினைக்கிறேன், அங்கே போய் தியானம் பண்ணோம், இரநூறு ப்ளஸ்ஸு கிடச்சிது. அதுக்கப்புறம் முந்நூறு கிட்ட வந்து ஆட்சியெல்லாம் நல்லா அமைச்சோம். இந்த வாட்டி பிரச்சனை பண்ணால் நமக்கு முந்நூறுலேருந்து நானூறு கிட்டலாம் போகும் அப்படின்றது அவங்களோட ஆசை, அவங்களோட எதிர்பார்ப்பு. நம்ம அதில் வந்து குறை சொல்லலை. இது வந்து நீங்கள் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மக்கள்கிட்ட போயிட்டு அவங்க தோளில் கையை போட்டு அவங்க கூட ஒரு டீ சாப்பிட்டுன்னு என்ன பிரச்சனை ஏதுன்னு கேட்குறது உங்களுக்கு வாக்கு கொடுக்குமா? இல்லை அவங்க கூட சேர்ந்து ஒரு டெம்போவில் போய், இல்லை அவங்க கூட நடந்து போய் சரிசமமாக பழகி அந்த குழந்தைங்களெல்லாம் அள்ளி மேலே போட்டுக்கிட்டு என்ன பண்ணுற ஏது பண்ணுற அப்படி பேசுகிறது உங்களுக்கு வாக்கு கொடுக்குமா? இல்லை இராணுவத்தில் பணியில் போயிட்டு தலையில் கு கு குல்லா போட்டுக்கிட்டு அங்கே பேசுகிறது உங்களுக்கு ஒரு ஈடுபாடு கொடுக்குமா? இல்லை பேசும்போது ஒரு அக்னி வீராங்கிறது கையை தூக்கும்போது அக்னி வீரா ஆமாம் மேடைக்கு வா, மேடைக்கு வந்தவொடனே தோள் மேலே கையை போட்டுட்டு நான் உனக்கு உத்தரவாதம் தரேன், இந்திய கூட்டணி ஆட்சி வந்தால் இந்த அக்னி பாத்து திட்டம் உடனே ரத்து செய்யப்படும், இப்படி சொல்கிறது உங்களுக்கு வந்து ஒரு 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 தெம்பை கொடுக்குமா? இல்லை மணிப்பூரில் பெண்கள் பாதிக்கப்பட்டவனா அவங்க அழுத போது ஒரு அண்ணனா தம்பி அங்கே போய் நின்னது உங்களுக்கு வாக்கு கொடுக்குமா? இல்லை இந்த வீரமங்கைகள் வந்து நாங்கள் பாலியல் தொல்லைக்கு இது பண்ணப்போம், இந்த ஊரில் மல்யுத்தத்தின் மீது ஒரு மோகம் இருக்குது, குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அகிலேஷ் யாதவ் அவங்களோட தகப்பனார் இருக்கார் பாருங்க, முலாயம் சிங் யாதவ், அவரே மல்யுத்தம்லாம் நல்லா அந்த குஸ்தி குஸ்தியெல்லாம் நல்லா தெரிஞ்சவர், குஸ்திவாதியார்கள்லாம் நிறைய பேர் இருந்தவங்க. அந்த இடத்துல வந்து அந்த குஸ்தியின் மீது ஒரு மோகம் அதிகமாக இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு அங்கே இருக்கவங்க கிட்டலாம் பேசினார். விவசாயிகள் பிரச்சனை வந்தப்போ இதெல்லாம் rahulgandhi பண்ணது, நான் சொல்கிறது எல்லாமே. இதெல்லாம் இவ்வளோ பண்ணியிருக்காப்புல rahulgandhi. விவசாயிகள் கிட்ட போய் பேசியிருக்காப்புல, விவசாயிகளை கூட நானும் விவசாயின்றாப்புல, வண்டி லாரி ஓட்டுறவங்க கூட ஏறி போயிட்டு எவ்வளோ கட்டுறீங்க பெட்ரோல் டீசலுக்கு, இவ்வளோ பணம் ஆகுதா, சுங்க வரிக்கு எவ்வளோ கட்டுறீங்க, அது வந்து இவங்க bjp யில் சொன்னாங்க, ஷூட்டிங் பண்ணார், லைட்டு வச்சார், அதெல்லாம் சரி. ஆனால் அதை bjp சொல்லக்கூடாது.
ஒரே ஒரு கேமராவோட போயிருக்கலாம் rahulgandhi. இவங்க வந்து போகிற இடம்லாம் ஏழு எட்டு கேமரா எடுத்துன்னு போகிறவங்க. யார் யாரை பற்றி குறை சொல்கிறதுன்னு இருக்குது. அப்போ ஒரு தியானம் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா வாக்குகளும் வாங்கிடுவீங்க. அவர் ஊரெல்லாம் போய் சுற்றி மக்கள் பிரச்சனையெல்லாம் பேசிட்டு வர்றாரு, அவருக்கு ஓட்டு வராதா அப்படின்னா நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த இதை விட அவருக்கு வந்து கணிசமான வாக்குகள் இந்த வாட்டி கிடைக்கும் போது காங்கிரஸ் வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண போகுது. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஐம்பத்தி ரெண்டு அவங்களுக்கு, ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு அந்த ஆவரேஜில் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு. இந்த வாட்டி அவங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு சீட்டு வரும் குறைந்தபட்சம். இதுலேருந்து கூடும். அந்த நூறு சீட்டு வறுமையானால், தொண்ணூறுலேருந்து நூறு சீட்டு வறுமையானால் அவங்களுக்கு வந்து ஆட்சி அமைக்கிற அந்த அந்த விஷயம் வந்து அந்த பாதை வந்து சுலபமாக அமையும்.
இன்றைக்கு இந்திய கூட்டணி தலைமையில் அந்த கள நிலவரம் குறித்து ஒரு கூட்டம் நடக்கிறதா இருக்குது. அது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா ஜெயராம் ரமேஷ் சொல்கிறாரு, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நாங்கள் பிரதமரை தேர்ந்தெடுத்துருவோம்னு சொல்கிறாரு. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஏன்னா பிரதமர் யாருன்னு ஒரு குழப்ப நிலையில் இருக்கும்போது பங்கு சந்தைகள்லாம் தொடர்ச்சியாக வீழ்ச்சி அடையும் சொல்கிறாங்க. இந்த கூட்டம் எவ்வளோ முக்கியமானதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ இந்த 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 கூட்டணியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா அந்த மொதல் பாதியினுடைய முக்கிய அம்சம் வந்து அந்த பாதுகாப்பு. நாளைக்கு வாக்குச்சாவடியில் எப்படி பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில் வாக்கு எண் எண்ணிக்கை முடியணும், அது எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் போகணும், அதை அதை நோக்கி மையமாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இரண்டாவது வந்து அமைச்சரவை இருக்குன்னா எப்படி இருக்கும் ஏதுன்னு பேசுவாங்க. அது வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா காங்கிரஸ் கட்சி அதில் தீர்க்கமாக இருக்கும். பட் மற்ற கூட்டணி கட்சிகள், உதாரணத்துக்கு மம்தா பானர்ஜி பார்த்திங்கன்னா அந்த ஒரு பெரிய மனப்பான்மை இவர்களுக்கு இருக்கிறது. அதாவது நாளைக்கே நம்ம போய் கலந்துக்க வேணாம், தேர்தல் ரிசல்ட் வரட்டும், நம்ம நிறைய சீட்டு ஜெயிச்சோம்னா அதுக்கப்புறம் அவங்க கூப்பிட்டு நம்ம போய் பேசணும்னா நமக்கு இலாக்காக்களோ இல்லை பேரமோ வந்து பெருசாக இருக்கும் அப்படின்றது ஒரு புரிதல். அப்போது கெஜ்ரிவால் அவர்களும் அவர் ஜெயிலுக்கு போனோம், நாளைக்கு ஜெயிலுக்கு போகிறவர் இன்றைக்கி போய் கூட்டணியில் உட்காந்து அவர் மனநிலை என்ன இருக்கும், விடிஞ்சா ஜெயிலு போய் திருப்பி அதையே பார்க்கணும், கம்பியை பார்க்கணும், இவங்களை பார்க்கணும், எப்படி இப்போ நாலாம் தேதி எப்படி ரிசல்ட் வரும், அவர் அந்த மனநிலையில் இருப்பார். அவரை போயிட்டு இப்போ வந்துட்டு உங்களுக்கு இந்த அமைச்சரவை கொடுக்குறோம் இது கொடுக்குறோன்னும் போது அடிப்படையில் சைக்காலஜி நம்ம பேசுவோம், ம மனிதர்களோட இயல்பை பற்றி நம்ம இப்போ பேசுகிறோம். அப்போ அவர் அந்த நிலையில் இருக்கிறனால அவர் எப்போ என்னை விட்டுருங்க, எனக்கு உடம்பு மோசமாக இருக்கு நான் வரல அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. பட் உடம்பு உபாதை ஜெயில் இருந்தாலும் கெஜ்ரிவாலா என்ன நினைப்பார்னா, ஃபஸ்ட்டு ரிசல்ட் வரட்டும், ஃபஸ்ட்டு எனக்கு உண்டான எண்ணம் வரட்டும், பாராளுமன்ற உறுப்பினர் ஆம் ஆத்மி கட்சிக்கு எத்தனின்னு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசுவோம் அப்படின்னு அந்த நிலையில் இருப்பாங்க. இப்போ ரெண்டுத்தையும் பார்க்கும்போது ஐயா திமுக தலைவர் ஸ்டாலின் என்ன நினைப்பார், ஓகே ரெண்டு முதலமைச்சர்கள் வந்து ஒரு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க, ஒரு கதை சொல்கிறாங்க, இப்போ நம்ம வண்டி எதுக்கு போய் கலந்துக்கணும், நம்மளே நம்ம வந்து ஐயா டிஆர் பாலுவோ இல்லை வேறு யாருன்னா முக்கிய தலைவர்களோ இல்லை திருச்சி சிவாவோ இல்லை கனிமொழியோ அது போன்ற முன்னணி தலைவர்கள் யாருன்னா ஒருத்தர் அனுப்புவோம் அப்படின்னு அவர் நினைப்பார். அவர் அனுப்பிச்சிருக்கலாம். டிஆர் பாலு அநேகமாக கலந்துக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவர் அனுப்பிச்சிருப்பாங்க. அப்போ என்ன நினைப்பாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்திய கூட்டணியில் இருக்கிறதுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பிச்சிருவாங்க, தலைவர்களே போக மாட்டாங்க. இப்போ ஆம் ஆத்மி கட்சி சார்பாக ஒருத்தர் அனுப்புவாங்க.
திரிணாமுல் காங்கிரஸ் சார்பாக யாருன்னா அனுப்பலாம், இல்லைன்னா ஒரு வாழ்த்து செய்தி சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க, பேச்சுவார்த்தை நல்லபடியாக போட்டோம், நான் இந்திய கூட்டணியில் தான் இருக்கேன். திமுக பொறுத்தவரையிலும் அவங்களும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அமைச்சிருக்காங்க. அதனால் இந்த ரெண்டாவது பாதி இருக்குது பாருங்கள், யார் தலைமை யார் பிரதமர் அப்படின்றதெல்லாம் நம்பர் வந்ததுக்கப்புறம் தான் அது ஒரு ஒரு சூடு பிடிக்கும். இதுக்கு முன்னாடி பேசினா பிரச்சனை ஆகிடும். இப்போ ஜெயராம் ரமேஷ் அவர்கள் பேசுவதே நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் சொல்லுவோன்றதெல்லாம் வந்து என்ன இதுனா வானிலை அறிக்கையா? அது எதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம்? காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மிகப்பெரிய பிரச்சனையே இதுதான். ஒரு பிரச்சனைக்கு உடனே தீர்வு. ஏங்க வாக்கு என்னென்ன எங்களுக்கு நம்பர் இருந்ததுன்னா அன்னைக்கு நைட்டே நாங்கள் கூட்டணி தலைவரெல்லாம் உட்காந்து பேசி முடிவு எடுத்து சொல்லி விடுவோம் அப்படின்னு போகலாம். இப்போ ஐயா பிரதமர் வேட்பாளர் யாருன்ட்டுன்னு ஒரு நெறியாளர் வந்து இவரை கேட்குறாரு, நம்ம சிதம்பரம் அவர்களை. ஐயா சிதம்பரம் என்ன சொல்கிறாருன்னா இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாங்கள் சொல்லிவிடுவோம் அப்படின்றார். ஓகே, ஒரு நாளில் சொல்லிடுவோன்றது கூட ஒரு இயல்பு. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் சொல்லுவோன்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீங்கள் என்ன சொல்கிறது, அதுவே வந்துடும். கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக இந்திய கூட்டணிக்கு வாக்கு வந்துச்சு, காங்கிரஸ் வந்து ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது சீட்டு ஆகி போச்சுன்னா எல்லாம் என்ன பண்ணுவாங்க, யாருன்னா ஒரு மூணு பேர் என்ன பண்ணுவானுங்க, காங்கிரஸ் தான் பிரதமராக இருக்கணும்னுவாங்க. காங்கிரஸ் தான் பிரதமர்னா யார்? rahulgandhi தான். கிளியர் கட்டு. இது எதுக்கு அப்படியே ஏதோ மூடி, இதுதாங்க பிரச்சனையை காங்கிரஸ் கட்சி தைரியமாக இப்போ தான் தேர்தலே முடிய போகுது. இப்போ கூட வந்து நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் அதிகப்படியான பெரும்பாலான இடத்துல நாங்கள் வெற்றி பெறுவோம், வெற்றி பெற்றால்னா எங்களோட வேட்பாளர் வந்து பிரதமர் வேட்பாளர் rahulgandhi தான், ஒரே தலைவர் rahulgandhi தான், முடிஞ்சு போச்சு. அதாவது பதவிக்கு இவங்கெல்லாம் வந்து துண்டு போட்டு வைக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றோம், நாங்கள் சொல்லிடுவோம், நாங்கள் நாங்களும் லைம் லைட்டில் இருக்கோன்றதுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இதெல்லாம். மற்றபடி அந்த rahulgandhi தான் பிரதமர் அப்படின்றத ஆணித்தனமாக பேச வேண்டியவர்களே வந்து ஒரு சில நேரத்தில் மௌனியாக இருக்கிறாங்க. அது வந்து என்ன சொல்கிறது, இது இப்போ நீங்கள் ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க, ஒரு காரில் உட்காந்து பேசுகிறாங்க. முன்னாடி வந்து கார்கே அவர்கள் உட்காந்துருக்கிறாரு, பின்னாடி வந்து சித்தராமையாவும் rahulgandhiயும் உட்காந்துருக்காங்க. மூணு பேரும் பேசிக்கிட்டு போகிறாங்க. இந்த ஐடியாலஜி பற்றி என்ன நினைக்கிறீங்க, கொள்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு அந்த மூணு பேர் பேசுகிறாங்க. இப்போ இந்த ரெண்டு பெருந்தலைவர்கள், ஒரு முக்கிய வயதான தலைவர்கள் ஒரு சொல்கிறாங்க, rahulgandhi ஆமாம் நீங்கள் சொல்கிற கருத்தில் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு முன்னாடி இருக்கிற ஒரு அனுபவசாலி சொல்கிறத கேட்டு நடக்கக்கூடிய ஒரு இளம் தலைவராக அவர் இவால்வ் ஆகிறார் அந்த இடத்துல. அப்படி இந்த மாதிரி ஒரு தலைவர் உங்களுக்கு அமையும் போது இவ்வளோ நாள் அவர் மீது வைக்காத பிரச்சாரம் இல்லை, அவர் மேலே பேசாத அந்த காழ்ப்புணர்ச்சி பேச்சில் அவரை பப்பு நீங்கள் அது நீங்கள் காங்கிரஸ்காரர்களுக்கு அந்த ஒரு கோபம் வர வேணாம். அந்த ஒரு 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 இதே கேரளாவில் போய் கேட்டு பாருங்க, rahulgandhi தான் அப்படின்னு க்ளீனாக அடிச்சு விடுவாங்க. சசி தரூரை விட்டுருங்க, சசி தரூர் சொல்ல மாட்டாங்க. அந்த மெத்த படித்தவர்களோட பிரச்சனையே தான். அவங்க இந்த மாஸ் லீடர்ஸை பார்த்தாவே வந்து உடனே ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த படிப்பறிவு இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன பண்ணுன்னா சம்டைம்ஸ் வந்து நானும் தான் இந்திய பிரஜை, நானும் தான் அப்படின்னு அந்த அந்த மெக்னானிட்டி இதுவாக சொல்லுவாங்க. அந்த என்ன சொல்கிறது, மற்றவர்களை போற்றுதல், மற்றவங்களை வந்து அவங்கள அவங்க அவங்க நல்லா பண்ணுவாங்க அப்படின்ற அந்த சொல்கிற அந்த முன்னுரிமை கொடுக்குற தன்மை அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அதிகம் படித்தவர்களுக்கு குறைவாக இருக்கும். அந்த லிஸ்ட்டில் இந்த காங்கிரஸ் கட்சியில் நிறைய தலைவர்கள் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதனால தான் இந்த காங்கிரஸ் கட்சி முந்நூறு சீட்டு வரும், நானூறு சீட்டு வரும்ன்ற பேச்சு பொருள் வராமல் போனது காரணம் காங்கிரஸ் தலைவர்கள் தான். பாரத் ஜோடோ யாத்திரை தொண்டர்கள் நடந்தாங்க, ஆனால் எங்கே அந்த தலைவர்கள்? ரேவந்த் ரெட்டி தான் கடைசியாக பார்த்தீங்கன்னா ரேவந்த் ரெட்டியும் டி கே சிவகுமாரும் தான் அதை பற்றி அதிகமாக பேசினாங்க. மிச்ச தலைவர்கள் பேசல. இதுதான் இந்த காங்கிரஸ் வந்து திருப்பி வரும் அப்படின்ற அந்த பேசுபொருள் கம்மியானது காரணம் இந்த மாதிரி தலைவர்கள்.
நன்றி. நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.